அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்ம ஜோதியின் அன்பான வணக்கங்கள். இனி நம்ம சேனல்ல அதிகமாக லக்ன பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் லக்னம்னா என்ன, லக்னாதிபதி யார், நம்ம ஜாதகத்தில் லக் இருக்குதா லக் இல்லையா, ஒரு சாதாரண உழைப்பாளியா அடிமையாக தான் நம்ம வாழ்க்கை நடத்த போகிறோமா, இல்லை ஒரு முதலாளியாகக்கூடிய தகுதி இருக்கா, இல்லை ஒரு லட்சாதிபதியோ ஒரு கோடீஸ்வரன் ஆகக்கூடிய தகுதி நம்ம ஜாதகத்தில் இருக்குதா, நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையுமா, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தருமா அப்படிங்கிறத பற்றி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் லக்னம் எது, உங்கள் லக்னாதிபதி யார் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு கை கால் இதெல்லாம் இருந்தாலும் கூட தலை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான பாகம். அதாவது கை இல்லாமல் ஒருத்தரால் வாழ முடியும், ஆனால் தலை இல்லாமல் ஒருத்தர்னால வாழ முடியாது. அப்போ அந்த தலை நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு மற்றதுக்கு எல்லாத்துக்குமே வேலை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிறது உங்களுடைய தலை மாதிரி. அதனால் நீங்கள் ஃபுல்லாக உங்களுடைய லக்னம் லக்னாதிபதியை பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணால் மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் நீங்கள் வின்னிங் பண்ண முடியுமா, சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். அப்போ முதல்ல உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டை வந்து நம்ம காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம். மொத்தம் 12 கட்டம். இதில் ஒரு கட்டத்தினுடைய டிகிரி அமைப்பு 30 டிகிரி. காலபுருஷனுக்கு முதல் ராசி மேச ராசி, இதனுடைய அதிபதி செவ்வாய். காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி ரிஷப ராசி, இதனுடைய அதிபதி சுக்கிரன். காலபுருஷனுக்கு மூணாவது ராசி மிதுன ராசி, இதனுடைய அதிபதி புதன். காலபுருஷனுக்கு நாலாவது ராசி கடக ராசி, இதனுடைய அதிபதி சந்திரன். காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி, இதனுடைய அதிபதி சூரியன். காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னி ராசி, இதனுடைய அதிபதி புதன். காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி துலாம் ராசி, இதனுடைய அதிபதி சுக்கிரன். காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி விருச்சிக ராசி, இதனுடைய அதிபதி செவ்வாய். காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி தனுசு ராசி, இதனுடைய அதிபதி குரு. காலபுருஷனுக்கு 10வது ராசி மகர ராசி, இதனுடைய அதிபதி சனி.
காலபுருஷனுக்கு 11ஆம் ராசி கும்பராசி, இதனுடைய அதிபதி சனி பகவான். காலபுருஷனுக்கு 12வது ராசி மீன ராசி, இதனுடைய அதிபதி குரு. அப்போ உங்க ஜாதக கட்டத்தில் எங்க லான் போட்டிருக்கிறாங்களோ அதுதான் உங்களுடைய லக்னம். இப்போ மேச ராசி, இதில் வந்து லான் போட்டிருந்தா நீங்கள் மேச லக்னம். அப்போ அந்த வீட்டோட அதிபதி யாரு? செவ்வாய். அப்போ உங்கள் லக்னாதிபதி யாரு? செவ்வாய். அப்போது இப்போ இந்த சார்ட்டை பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு கொடுத்துருக்குறாங்க. மேசம் செவ்வாயோடது, விருச்சிகம் செவ்வாயோடது, ரிஷபம் சுக்கிரனோடது, துலாம் சுக்கிரனோடது, மிதுனம் புதனோடது, கன்னி புதனோடது, கடகம் சந்திரனோடது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் ஒரு வீடு. கடகம் சந்திரனோடது, சிம்மம் சூரியனோடது, தனுசு மீனம் குருவுடையது, மகரம் கும்பம் சனியோட வீடு. இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு. நம்ம அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காலபுருஷனுக்கு முதல் வீடு மேசராசி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதை சொல்கிறேன். காலபுருஷனுக்கு முதல் ராசி மேசராசி, செவ்வாய். காலபுருஷனுக்கு 8வது ராசி விருச்சிகம், இதனுடைய அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப காலபுருஷனுக்கு முதல் ராசி மேசராசினா இவங்க கோபக்காரங்க, நெருப்பு ராசியாக வர்றதுனால கோபக்காரங்க. அதே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி, இது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச ராசி, அதே மாதிரி நீர் ராசி. அப்போ மேசத்தை விட விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் குளுமையாக இருப்பாங்க, கொஞ்சம் சாதுவாக இருப்பாங்க. அடுத்தது இப்போ காலபுருஷனுக்கு முதல் ராசி மேச ராசி அப்படின்னா எல்லாத்துலேயும் நம்பர் 1 இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, அது மேச ராசி. விருச்சிகம் எல்லாத்துலேயுமே 8வது ராசியாக வர்றதுனால எல்லாத்துலேயும் கொஞ்சம் கிரிமினல் தனமாக சிந்திப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். மற்றபடி பிரீஃபாக நம்ம இதுக்கு தனியாக ஒரு வீடியோவில் பிரீஃபாக ராசிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது லக்னம் லக்னாதிபதி பற்றி தான் முழுமையாக பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ நீங்கள் உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய லக்னாதிபதி யார், உங்களுடைய லக்னாதிபதி எங்கே இருக்கிறாரு, லக்னாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய தொடர்புகள் என்ன, லக்னத்துக்கு கிடைக்கக்கூடிய தொடர்புகள் என்ன, லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் எங்க இருக்கிறாரு, லக்னாதிபதி ஸ்தான பலத்தோட இருக்கிறாரா, லக்னாதிபதி திக்பலத்தில் இருக்கிறாரா நிஷ்பலத்தில் இருக்கிறாரா, லக்னாதிபதிக்கு கிடைக்கக்கூடிய திருப்பலம் என்ன, லக்னத்துக்கு கிடைக்கக்கூடிய திருப்பலம் என்ன, இத்தனை விஷயங்களை நம்ம பார்த்தா தான் நம்மளுடைய லக்னம் எப்படி இருக்குது, இதை நம்ம கண்டிப்பாக அனலைஸ் பண்ணியே ஆகணும். பண்ணுனா தான் நம்மளுடைய ஜாதகம் ஜெயிக்கக்கூடிய ஜாதகமாக, வெற்றி அடையக்கூடிய ஜாதகமாக, இல்லை நம்ம ஒரு உழைப்பாளியாக இருக்கக்கூடிய ஜாதகமாக, ஒரு தொழிலாளியாக வாழ்க்கை நடத்தக்கூடிய ஜாதகமாக, ஒரு மிடில் கிளாஸாக வாழக்கூடிய அமைப்பு தான் நம்ம ஜாதகத்தில் இருக்குதா, இல்லை ஒரு உயர்ந்த நிலைமைக்கு நம்மளால் போக முடியுமா அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த லக்னம் லக்னாதிபதியை அனலைஸ் பண்ணினா மட்டும்தான் நம்ம ஒரு தெளிவான முடிவுக்கு வர முடியும். இப்போ அதுக்காக உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதக கட்டம் போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம், துலாம் ராசி. லக்னாதிபதியை நம்ம எப்படியெல்லாம் அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஜாதகம். இங்கே லக்னாதிபதி சுக்கிரன், சுக்கிரன் சுபகிரகம் தான். ஃபஸ்ட்டு இந்த லக்னாதிபதியே எட்டாம் அதிபதியாகவும் வருவார். அப்போ அவருக்குள்ள பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியோட தன்மைகளும் கலந்து தான் இருக்கும். இதில் இந்த லக்னாதிபதி எட்டாம் இடத்தோட தொடர்பு வச்சிருக்கிறாரா இல்லை லக்னத்தோட தொடர்பு வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடணும். அடுத்தது இந்த லக்னாதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரனுக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது நிஷ்பலம். 10ஆம் இடம் சந்திரனுடைய வீடு, பக வீடு. பத்தாவதுக்கு சிம்ம ராசி. இங்கே சிம்மத்தில் சனியும் செவ்வாயும் இருக்கிறாங்க. சனியுடைய மூணாம் பார்வை ராசிக்கும் லக்னத்துக்கும் கிடைக்குது. இதே சனியுடைய மூணாம் பார்வை ராசிக்கும் எட்டாம் இடம், ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு, லக்னாதிபதியுடைய வீடு. லக்னாதிபதியாக இருந்தாலும் அவர் எட்டாம் அதிபதி. லக்னத்துக்கும் சனியுடைய பார்வை கிடைக்குது. எட்டாம் இடத்துக்கும் சுக்கிரனுடைய வீடு, ரெண்டு வீடுகளுக்குமே சனியுடைய பார்வை இருக்கு. அடுத்தது லக்னாதிபதி எங்க இருக்கிறாரு? சந்திரனோட வீட்டில் இருக்கிறாரு. சந்திரன் எங்க இருக்கிறாரு? லக்னத்திலேயே இருக்கிறாரு. இங்க சந்திரனுக்கும் சனியுடைய பார்வை இருக்கு. அப்ப லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சந்திரனுடைய நிலைமை என்ன? சனியுடைய பார்வையை வாங்கியிருக்கிறார். அங்க சனி யாரோட இருக்கிறாரு? செவ்வாயோட இருக்கிறாரு. மறைமுகமா சனியும் லக்னத்தை தொடர்பு கொள்றாரு, செவ்வாயும் மறைமுகமா லக்னத்தை தொடர்பு கொள்றாரு, எட்டாம் இடத்தையும் தொடர்பு கொள்றாரு. லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த சந்திரனும் சனி செவ்வாயோட தொடர்பை வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இந்த லக்னாதிபதியுடைய நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கர ஒரு மோசமான நிலைமை தான். என்னதான் உழைப்பை போட்டு எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அப்போ இங்கே லக்னாதிபதி சுக்கிரன் சுபகிரகம் கேந்திர பலத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறது செல்லுபடியாகாது. ஏன்னா சுக்கிரன் 8க்கும் அதிபதி, அதாவது துலா லக்னத்துக்கும் மேச லக்னத்துக்கும் லக்னாதிபதியே 8ஆம் அதிபதியாக வருவார். அப்போது லக்னாதிபதியோடைய அவருக்கு அந்த 8ஆம் இடத்தினுடைய தன்மைகளும் கலந்துருக்கும். அப்போது இவங்களே உயர்வை நோக்கி போவாங்க, திருப்பியும் எங்கிருந்து போனாங்களோ அங்கேயே ரிட்டர்ன் வந்துடுவாங்க. இவங்களுடைய உயர்வுக்கும் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை உருவாக்குவாங்க, இவங்களே அதை அழிச்சிருவாங்க அப்படிங்கிற தன்மையும் இந்த லக்னாதிபதிக்குள்ள கலந்துருக்கு. அது லக்னாதிபதி லக்னத்தில் தொடர்பு வச்சிருக்கிறாரா 8ஆம் இடத்தோட தொடர்பு வச்சிருக்கிறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. பத்தாவதுக்கு லக்னாதிபதிக்கு ஃபுல்லாக லக்னாதிபதியோட வீடுகள் 2 வீடு இருக்குது. 8ஆம் வீடு லக்னம் 1, ரெண்டுக்குமே சனி செவ்வாயோட தொடர்புகள் வந்துருச்சு. லக்னாதிபதி இருக்கக்கூடிய வீட்டுக்கும் சனி செவ்வாயோட தொடர்பு, அதாவது வீடு கொடுத்த சந்திரன் வந்து சனி செவ்வாயோட தொடர்பை வாங்கியிருக்கிறார். அப்போது இந்த லக்னம் வந்து லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசிநாதன் எல்லாமே கெட்டிருக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகம் நமக்கு வெற்றிகளை உருவாக்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நன்றி நண்பர்களே.